ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை கவாத்து செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேதனைன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி சேர்ந்த முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் வந்து நடவு செஞ்சு சரியாக ஒரு வருஷம் ஆகிட்டு, அதாவது முருங்கை மரத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணணும். அதாவது நடவு செஞ்சதுலேருந்து ஒரு வருஷம் கழித்து கவாத்து பண்ணுறது ஃபஸ்ட் டைமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் தான் கவாத்து பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள் நம்ம எப்படி கவாத்து பண்ணுறோன்ட்டு. இந்த மாதிரி தான் முருங்கை மரத்தை கவாத்து பண்ணணும். இப்போ என்னென்னா நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் கவாத்து பண்ணுறதுனால கொப்புகள் எதுவும் வெட்டுப்படாமல் இருக்குது. நம்ம தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வெட்டுறோம். இப்போ நம்ம வெட்டினதுக்கப்புறம் இருக்கிறத பாருங்கள். அதேமாதிரி அந்த வெட்டினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம இப்போ வெட்டுற இடத்துலலாம் இப்போ நம்ம வெட்டுற அளவுக்கு கொப்புகள் வந்து இன்னும் ஒரு வருஷம் கழித்து ஃபார்ம் ஆயிரும். அதாவது உருவாகி கொப்புகள்லாம் தழுத்து இதே அளவுக்கு நம்ம இப்போ எப்படி வெட்டுறோமோ அதே அளவுக்கு அதுலேயும் வந்துடும் கொப்புகள். அப்போ வந்து நம்ம எப்படி வெட்டுறோம்னா, இப்போ வெட்டுறதுக்கு கீழே வெட்டக்கூடாது, அதுலேருந்து வந்திருக்க கொப்புகளுக்கு மேலே வெட்டணும். அதாவது உச்சி கொப்புன்னு சொல்லக்கூடிய முதல் தழுத்த கொப்புகள் தான் நம்ம இப்போ வெட்டினது எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெட்டினதுக்கப்புறம் இப்போ தண்டு இருக்குது. தண்டுக்கு மேலே நம்ம வெட்டின அளவில் குச்சிகள்லாம் இருக்குது, அதாவது கொப்புகள் இருக்குது. இப்போ இந்த கொப்புகளோட அரும்புகள்லேருந்து புதிய தளிர்கள்லாம் எடுத்து அதிகமான வளர்ச்சி வளர்ந்து சரியாக ஒரு 6லேருந்து ஒரு வருஷம் அந்த டைமுக்குள்ளே இப்போ நம்ம வெட்டின அளவுக்கு வந்துடும் மரம். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா, திருப்பி நம்ம வந்து இப்போ வெட்டியிருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே வெட்டக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஒரு கொப்பை வெட்டிகிட்ருக்கோம். இப்போ இந்த கொப்புகளை வந்து தழுக்கக்கூடிய கொப்புகள்லாம் நம்ம வெட்டுற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கொப்புக்கு கீழே வெட்டாமல் அந்த கொப்புக்கு மேலே வெட்டணும். அதாவது நம்ம வெட்டியிருக்க கொப்புலேயே இதே அளவுக்கு கொப்பு வந்துடும். அந்த கொப்பை நம்ம வெட்டியிருக்க இடத்துல இருந்து ஒரு ஜானுக்கு மேலே கேப் விட்டு இந்த மாதிரி வெட்ட வெட்ட என்ன ஆகும்னா, நாளடைவில் மரத்தோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதேமாதிரி தண்டோட ஊக்கமும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த மரத்தை வந்து நம்ம எதுக்கு தாத்து வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா, ரொம்ப இறக்கி வெட்டிட்டோம்னா கொப்புகள் வந்து கீழே அடிச்சிடும். அந்த மாதிரி ஆகும்போது பூக்கள் காய்கள் எல்லாமே கீழே வந்துடும். அப்படி ஆச்சுன்னா நம்ம வந்து மரத்துக்கிட்ட களை எடுக்கிறதுக்கோ இல்லைன்னா உரம் வைக்கிறதுக்கோ நம்மளால் போக முடியாது. அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் உயர்த்தி வெட்டணும்னு சொல்கிறோம்.